ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சாலமோனின் ஞானம் அதிகாரம் 4 இறைவசனம் 15. மக்கள் இதை பார்த்தார்கள், ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் தாம் தேர்ந்து கொண்டோர் மீது அருளும் இரக்கமும் காட்டுகின்றார். தம் தூயவர்களை சந்தித்து மீட்கின்றார் என்பதை அவர்கள் மனதில் ஏற்கவும் இல்லை. ஜெபம். எங்களை நேசித்து பராமரிக்கும் அன்பு தந்தையே, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நீர் தேர்ந்தெடுத்த உம் அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்கு இரக்கம் காட்டுகிறீர். நீர் எங்கள் அனைத்து இக்கட்டுகளில் இருந்தும் எங்களை மீட்கின்றீர். நீர் எங்கள் அரண், எங்கள் கோட்டை, எங்கள் கேடயம். அப்பா, துன்ப காலத்தில் நாங்கள் ஒருபோதும் சோர்வடையாமல் இருக்க எங்களுக்கு உறுதுணையாய் இரும். ஆமேன்.